ஒரு புயல் வந்து கடந்து போயிடுச்சு, அலைகள்லாம் அடங்கிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன கூப்பிட்டு ஏன் பேச சொல்கிறாங்கன்னு எனக்கு புரியலை. யாருக்கும் என் மேல ரொம்ப கோபம் போல் இருக்கே தெரியல. உங்களுடைய 41வது ஆண்டு விழாவில் கலந்துக்கிறதுல எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. சென்னையிலேயே மிகப்பெரிய நகரத்தார் சங்கங்கள் ஒன்று திருவொற்றியூர் நகரத்தார் சங்கம். நீங்கள் நம்பரில் மட்டும் பெருசு இல்லை, உங்களுடைய செயல்கள் எல்லாத்துலேயுமே நீங்கள் நம்பர் 1ஆக இருக்கீங்க. உங்களுக்கு பாராட்டுகள். உங்களுடைய குழந்தைகள் கல்ச்சுரல் ப்ரோக்ராம் ஆரம்பித்து நீங்கள் வருஷம் வருஷம் பண்ணுற தொண்டுகள்ல எல்லாம் பார்த்தோம்னா ஒன்று சிறப்பாக ஒன்று தெரியுது. அதாவது உங்களுக்குள்ள ஒரு நல்ல நட்பு, ஒரு ரிலேஷன்ஷிப், ஒரு பாண்டிங் பிரமாதமாக இருக்கு. அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய நகரத்தாரில் இன்னைக்கு ரொம்ப மிஸ் ஆகிற ஒரு விஷயம். அதுக்கு முன்னாடி மாதிரி இல்லை. முன்னாலதான் ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லிக் கொடுத்து கை பழகி எல்லாம் பண்ணி சொல்லிக் கொடுப்பாங்க, வேலைக்கு சேர்த்துக்குவாங்க, பண்ணுவாங்க. இன்னைக்கு அப்படி இல்லை. நிறைய இடங்கள்ல அந்த ஒரு ஹெல்ப்ஃபுல் நேச்சர் வந்து மிஸ் ஆகிட்டே வருது. ஆனால் இங்கே நான் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதை நீங்கள் தொடர்ச்சியாக இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் கை கொடுத்து சப்போர்ட் பண்ணி நீங்கள் நடத்தி செல்லணும். நம்ம தான் நம்மளுடைய ஸ்ட்ரென்த்து. நம்ம வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி இல்லைன்னா வேறு யாரும் பண்ண போகிறது இல்லை. பாண்டிங் ரொம்ப முக்கியம். இந்த பாண்டிங் அதுக்கு முக்கிய தடை வந்து ஒருத்தருடைய ஈகோ தான். நம்மளுடைய லைஃப் வந்து ரொம்ப அன்பிரடிக்டபிள். மணியும் ஸ்டேட்டஸையும் தான் பார்த்து நிறைய விஷயங்களை பண்ணுறோம். அதை நிறுத்தினோம்னாவே இந்த ஈகோ வந்து தன்னால் அடங்கிடும். அதுக்கப்புறம் பாண்டிங் ரொம்ப சிம்பிளாக இருக்கும். மனித நேயத்தை மட்டுமே நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். நம்ம ஊருங்களில் நீங்கள் பார்க்கும்போது ஒரு பெரிய ப்ராப்ளத்தை பார்க்குறேன்னு அவங்களாம் நல்ல விஷயங்கள்லாம் பேசிட்டாங்க. அதனால் அந்த ப்ராப்ளத்தை மட்டும் நான் பேசிட்டு சீக்கிரத்தில் கிளம்பிடலான்னு பார்த்தேன். நம்ம ஊருங்களில் நிறைய விஷயங்களில் நம்மளுடைய நகரத்தாருக்குள்ள நிறைய வித்தியாசங்கள் இருக்குது, தகராறுகள் இருக்குது. பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா நம்ம கோயில்களில் புள்ளிகளுக்குள்ள சண்டை இருக்குது. நிறையா கோயில்களில் இந்த ப்ராப்ளம் இருக்குது. வீடுகளில் பங்காளிகளுக்குள்ள சண்டை இருக்குது. ஊர்களில் மணி ஸ்டேட்டஸ் இதை பொறுத்து அவங்க ஊரில் இருக்கிற மக்களுக்குள்ளேயும் சண்டை இருக்குது. நிறைய இடங்கள்ல நிறைய ஊருங்களில் நம்ம இப்போ நகரத்தாரை விட்டுட்டு மற்றவங்க வந்து நம்ம விஷயங்களை வந்து ஆர்பிட்ரேஷன் பண்ணுறாங்க, இல்லை பஞ்சாயத்து பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை வந்து எல்லாருமே தடுத்து நிறுத்தணும். இது வந்து நல்லதில்லை, நமக்கு நல்லதில்லை. இத்தனை வருஷங்களாக நம்ம இது பண்ணதே கிடையாது. ஆனால் இப்போ ஒவ்வொரு ஊர்லேயும் நான் பார்க்குறேன், இது மற்றவங்கள உள்ளே விடுறோம், ஒரு ஹெச்ஆர்என்சியை உள்ளே விடுறோம், ஒரு மற்ற ஜனங்கள், மற்ற அதுக்கு மேலே சொல்ல வேண்டாம், மற்ற ஜனங்கள் எல்லாருமே நம்ம உள்ளே விடுறோம்.
ஊரில் இருக்கிறது பூரா வயசானவங்களா இருக்காங்க, எல்லாரும் வெளியில் வேலைக்கு போயிடுறாங்க, ஊரில் வந்து வயசானவங்க மட்டும்தான் இருக்காங்க. அப்போ யாராவது நம்ம ஊரில் ஒரு எலெக்ஷனுக்கு நின்னோம்னா யார் ஜெயிக்க முடியும்? ஒருத்தருமே ஜெயிக்க முடியாது. அதனால் முதல்ல ஊரில் உங்கள் ஓட்டை மாற்றிக்கிட்டு ஊரில் போய் ஓட்டு போடுறதுக்கு எல்லாருமே ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா அது ஒரு பெரிய விஷயம். இல்லைன்னா நமக்கு ஃப்யூச்சரில் வாய்ஸே இருக்காது, சுத்தமாக வாய்ஸ் இருக்காது. நகரத்தாரில் நம்ம முக்கியமாக எப்போவுமே சொல்கிறது நம்மளுடைய நேர்மை, நம்மளுடைய ஹானஸ்டி, இன்டெகிரிட்டின்னு சொல்லுவோம். இத்தனை வருஷங்களாக இதை காப்பாற்றிட்டு வந்திருக்கோம். இதனால வெளியில் எந்த தொழிலில் நம்ம இருந்தாலும் நமக்கு ஒரு பெருமை எப்பவுமே இருக்கும். அதாவது நம்ம சொல்கிறோம்னா மற்ற ஜாதியில் இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் உடனே செட்டியார் கரெக்டாக இருக்கும், சொல்கிறது கரெக்டாக இருக்கும், செய்கிறது கரெக்டாக இருக்குங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கை வீண் போகாமல் நம்மளும் தொடர்ச்சியாக நம்மளுடைய நம்பிக்கையை காப்பாற்றிட்டு வரணும். இதனுடைய வேண்டுகோள். இது கட்டாயமாக எல்லாருமே நம்பிக்கையை காப்பாற்றுறது முக்கியமாக வச்சுக்கணும். இல்லைன்னா நம்மளுடைய அடுத்த ஜென்ரேஷனுக்கு நம்ம விட்டுட்டு போகிற ஒரு நல்ல காரியம் இது. இதை சரியாக செய்யலைன்னா அடுத்த ஜென்ரேஷன் நம்ம ஒன்றுமே செய்யலைன்னு ஆகிடும். இந்த ஒரு விஷயம், ரெண்டு விஷயம் சொல்லிட்டு நிறுத்திக்கிறேன். நம்முடைய ஆட்சிமார்கள் மிக மிக சாமர்த்தியசாலிகள். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். அவங்களுக்கு ஈக்குவலாக ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கறதுக்கு நம்ம ரெடியாக இருக்கணும். நம்முடைய பெண் பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்க ரெடியாக இருக்கணும். அவர்களால் நிச்சயமாக எதை வேண்டுமானாலும் செய்ய முடியும், சமாளிக்க முடியும். நகரத்தார் சேம்பர் ஆஃப் காமர்ஸ்னு ஒரு அங்கம் இருக்கு, அதை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இப்போ அண்ணன் வந்து பேசினாங்க, தொழில் செய்யணும், கட்டாயமாக தொழில் செய்யணும், வேலையிலே எல்லாரும் வேலையிலே இருக்கக்கூடாது, தொழில் செய்ய ஆரம்பிக்கணும்னு சொல்கிறாங்க. நிச்சயமாக ஒரு சில வருஷங்கள் வேலையில் இருக்கிறது தப்பு இல்லை, வேலையை செய்யணும், வேலையிலே கற்றுக்கணும், 3-4 வருஷம் இருக்கணும். அதுக்கப்புறம் அந்த வேலையை கற்றுக்கிட்டு தொழில் ஒன்று ஆரம்பிக்கிறதுக்கு ரெடியாக தயாராகணும். தொழிலில் தயாரானால் தான் அடுத்தவங்களுக்கு வேலை கொடுக்க முடியும். நம்ம வேலை கொடுத்து தான் பழகி இருக்கிறோம் இத்தனை வருஷங்களாக, வேலைக்கு போய் பழகவில்லை. இனிமேல் நம்மளுடைய குழந்தைகளையும் வேலைக்கு செல்லாமல் வேலை கொடுப்பதற்கு தயார்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இது நகரத்தார் சேம்பர் ஆஃப் காமர்ஸ் சார்பாக ஒன்று சொல்ல விரும்புகிறேன். திருவொற்றியூர் சங்கமானாலும் சரி, மற்ற சங்கமானாலும் சரி, நகரத்தார் சேம்பர் ஆஃப் காமர்ஸ்லேருந்து நாங்கள் இந்த தொழில் முனைவோருக்கு என்ன விதமான ஹெல்ப் வேணுமானாலும் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறோம். அது மென்டரிங் ஆகட்டும், இல்லை ஒரு பண தேவையாகட்டும், ஒரு ஒர்க்கிங் கேபிட்டலோ இல்லை ஸ்டார்டிங் கேபிட்டலோ வேணுமானும் இதெல்லாம் செய்வதற்கு நகரத்தார் சேம்பர் ஆஃப் காமர்ஸ் கரெக்டாக இருக்கிறோம். அதனால் உங்கள் குழந்தைகளை கட்டாயமாக இந்த அங்கத்தில் சேருமாறு கேட்டுக்கொள்கிறோம். குழந்தைங்களுக்கு யூத்துக்கு வந்து நாங்கள் எந்த சார்ஜும் பண்ணுறதில்ல, ஃப்ரீயாக தான் பண்ணுறோம். யூத்துக்கு வந்து ஃபீஸே கிடையாது. நீங்கள்லாம் கூட ஜாயின் பண்ணிக்கலாம். பேரண்ட்ஸும் ஜாயின் பண்ணால் தான் குழந்தைகளும் அதில் சேர்றதுக்கு ஈஸியாக இருக்கும், வசதியாக இருக்கும். அதனால் சீக்கிரத்தை ஜாயின் பண்ணிக்கிங்க. இது வந்து ஒரு வேண்டுகோளாக உங்கள் எல்லாருக்குமே சேர்த்து சொல்கிறேன். ஏன்னா ஃப்யூச்சரில் என்ன ஹெல்ப் வேணும்னாலும் சேம்பர் மூலமாக கிடைக்கும்னு நிச்சயமாக சொல்கிறேன். இன்னைக்கு இந்த ஃபங்க்ஷன் நடத்துகிற திருவொற்றியூர் நகரத்தார் சங்கத்துக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இது இரண்டாவது முறையாக இங்கே பேச வந்திருக்கிறேன். ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பாக பேசியிருக்கிறேன். இது எப்பவுமே வந்தால் எப்பவுமே பெரிய பெரிய சங்கமாக கண்ணில் உடனே தெரியும். அதனால் சொன்ன உடனே சரி அப்படின்னு ஒத்துக்கிட்டேன். ஏன்னா இவ்வளவு நேரம் உட்கார்ந்து கேட்கறதுக்கு பொறுமையா இருக்கிற ஒரே சங்கம் இது ஒண்ணுதான். உங்க எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். மேன்மேலும் எல்லோரும் வளமாக வாழ வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். வாழ்த்துக்கள்.
நன்றி ஸ்ரீ பழனியப்பன் அண்ணா. அடுத்ததாக நிகழ்ச்சியின் நிறைவு பகுதிக்கு வந்திருக்கிறோம். பரிசு வழங்குதல்.